இங்கே பாருங்கள், செடியிலிருந்து பறித்த உடனே இந்த நிலக்கடலையை நம்ம பயன்படுத்தணுங்க. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, எலும்பு நரம்பு வலுப்பெறுவதற்காகவும், மூட்டு பிரச்சனை, கால்சியம் பற்றாக்குறை, தைராய்டு பிரச்சனை, இன்னும் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு ரத்தத்தில் இருக்கு இல்லைங்களா, அதையெல்லாம் மீட்கிறதுக்காகவும், ஆண்மை பெண்மையை கூட்டுவதற்காகவும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்காகவும், தாம்பத்தியத்தில் சிறக்கிறதுக்காகவும்னு இத்தனை விஷயத்துக்கும் இந்த நிலக்கடலைக்கு சம்மந்தம் இருக்குது. இப்போ செடியோடு பறித்து நம்ம இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுப்பு இருந்தால் அடுப்பில் சுட்டு சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா கேஸ் அடுப்பு இருந்தால் கூட அதில் அப்படியே மிதமான சூட்டில் சுட்டு, இதிலிருந்து பறிக்க கூட வேண்டாம், அப்படியே சுட்டு திறந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இதை உடச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா கிழங்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும் சுட்டது. அந்த பக்குவத்தில் சாப்பிடுங்க. முதல் முதல்ல பறித்த உடனே கிடைக்கிற கிடைக்கிறப்ப இது இப்படி பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தொளிச்சு அதில் பிடுங்கி ஊற வச்சு வேக வச்சு கூட சாப்பிடுங்க. ஆனால் நூறு சதவிகித பலன் நம்ம பவுனம்மாக்கு இதை கொடுக்கறது மூலம் கிடைக்கிது. ஸோ நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்று விட்டு தான் சொல்கிறோம். வேணும்னா நிலக்கடலையை இங்கே பாருங்கள், செடியிலிருந்து பறித்து அப்படியே பயன்படுத்துங்க. அதாவது சுட்டு, இப்போ நம்ம சுட்டு பயன்படுத்துறதுக்காகவே நிலக்கடலை விளையிற காட்டிலிருந்து ஒரு அரின்னு சொல்லுவாங்க, பெருசாக எடுத்து வச்சது, அது ஃபுல்லாக வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ டெய்லி வந்து பார்த்திங்கன்னா காலை மாலை இரு வேளை பவுனம்மாவுக்கு சுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நிறைய எங்களோட ஆராய்ச்சி தகவலை வைக்கிறோம். நீங்களும் பலன் பெற்றுட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்துடுங்க.